ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பட்டத்துக்கு ஆரியம் விதைக்கலாம், அதாவது கேழ்வரகு விதைக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாமே இப்போ காட்டு சுத்தம் பண்ணி ஒரு 2 உழவு போட்டு விட்ருங்கன்னா மண் பதமாயிரும். அதனால் இப்போ எல்லாமே இந்த குப்பம் சைடில் உள்ள பூண்டு செடிகள் இது எல்லாத்தையும் அழித்து நம்ம எருவிட்டுருக்குறோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பூண்டு சுத்தம் பண்ணி ஓட்டி முடிச்சு ஓட்டி நம்ம சைடில், அதாவது காட்டுடைய வரப்பில் வந்து மேட்டு பத்தி அமைச்சு தண்ணி நம்ம காட்டு தண்ணி அடுத்த காட்டுக்கு போகாமல், அடுத்த காட்டு தண்ணி நம்ம காட்டுக்குள்ளே வராமல், ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ண போகிறோங்க. அவங்க என்ன செயற்கை உரங்கள் போடுறாங்கன்னா அது வந்து இது பாதிச்சிடும். அதனால் நம்ம வந்து அதுக்கான ஏற்பாட்டில் நம்ம வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ ஒரு டைம் நம்ம ராகி எடுத்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை மூட்டையிலேருந்து ஒரு மூட்டை கிடைக்கட்டுங்களா? ஏன்னா நமக்கு அதிக நிலம்லாம் கிடையாது, ஒரு 20 சென்டில் தான் ராகி போடலான்னு ஒரு பிளான். அதுவும் டெஸ்டிங் அடிப்படையில் தான், தண்ணி கிடையாது. மழையை நம்பி நம்ம ஒரு விவசாயியாக நம்ம வந்து இப்போ களம் இறங்க போகிறோங்க. நம்ம ஆரோக்கியத்துக்காக நமக்கு பியூராக ஆர்கானிக்காக ராகி கிடைக்கும். அதை வச்சு அடுத்த சம்மருக்கு வந்து நமக்கு தேவையான இந்த கூழ் வகை செய்யறதுக்காக, உடம்பு குளிர்ச்சியாக்க, ஊட்டச்சத்து உருவாக்க நம்ம இந்த ராகியை ரெடி பண்ணுறோங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி. அப்பாவுக்கு பின்னாடி இப்போ தான் நான் விவசாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நெசவு தொழில் தான். விவசாயங்கிறது பண்ணல பல வருஷமாக அந்த லேண்ட் பிரச்சனையில். இப்போ தான் நமக்கு வந்து ஒரு தீர்வு வந்திருக்குது. அதாவது 99% ஒரு 1% காட்டு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து நம்ம இதை செஞ்சிட்ருக்குறோங்க. இதனால் இப்போ நம்ம என்ன சொல்லிக்க வர விருப்பப்படுறேன் இந்த காணொலியில் அப்படின்னா, எவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணிட்டு எவ்வளோ பேர் கால் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது ஐடி பிஸ்னஸ்க்காகட்டும், அந்த வெண்புள்ளி ரிலேட்டடாக தேவையான விழிப்புணர்வுக்காகட்டும், இந்த சம்மருக்கு ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது. ஆனால் இந்த டைமில் எனக்கான வேலைகள் அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம ஹைதராபாத்து மே 1ஆம் தேதி மகளிர் குழு போகுது. நம்மளும் அந்த டைமில் போய் நம்ம ஜென்ஸோட எல்லாம் தங்குற மாதிரி ஒரு பிளான் வந்துச்சு. ஆனால் அதை அப்படியே ஒத்தி வச்சுட்டு நான் விவசாயத்தில் ஆர்வம் காமிக்கிறேன். ஏன்னா எனக்கான தீர்வு இயற்கை தான். இயற்கையோடு நான் எந்த அளவுக்கு ஒன்றிணையிறேன்னா அந்த அளவுக்கு தான் என்ன நான் வந்து காத்துக்க முடியுது. அதனால் வந்து நான் அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். எனக்கான உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்காக நான் என்னோடய பிள்ளைங்க, என்னுடைய ஃபேமிலி, எனக்கு மிஞ்சின பின்ன தான தர்மம்பாங்க, ஓகேங்களா? தனக்கு மிஞ்சின பின்ன தான் தான தர்மம். அதுமாரி தான் உங்களை நான் வந்து ஆரோக்கியமாக பார்க்கணும், ஆரோக்கியமான உணவுகளை உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணி உற்பத்தி பண்ணி உங்களுக்கு தரணும் அப்படின்னா நான் முழுக்க முழுக்க நான் எல்லாமே கட்டமைக்கணும், ஓகேங்களா? இது வந்து இப்போ நம்மகிட்ட பெரிய அளவு காசு கண்ணிலாம் கிடையாது. ஆனால் உடல் உழைப்பு இப்போ போகிறேன். ஃப்யூச்சரில் நம்ம வந்து வருமானத்தை அதிகப்படுத்தி அதை சார்ந்து மிஷினரி பயன்படுத்திக்கலாம் இல்லையா? இந்த விவசாயம் கற்றுக்கிறதுக்காக ஆர்வம் உள்ள நண்பர்களை வந்து நம்மளோட வாட்ஸ்அப் மேபி இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அப்போ நம்ம டெவலப் ஆயிடுவோம். ஒரு 6 மாதம் to 1 இயரில் நிச்சயம் இயற்கை சார்ந்த விவசாயம் வந்து டெவலப் பண்ணுவோம். அதேமாரி இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு, அதாவது ஹைதராபாத்தில் எப்படி போய் 30 நாள் நம்ம வந்து அங்கே உள்ள இயற்கையோடு இணைஞ்சி நம்ம பயணிக்கிறோங்கள தங்கி, அதேமாரி நம்மளுடைய விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக நாம் வந்து அக்ரி லேண்ட் ஒரு மலை சார்ந்த பகுதிக்கு குறைந்த விலையில் வாங்கி நாம் அங்கே இயற்கை சார்ந்த மூலிகைகள், கீரைகள், பழங்கள், காய்கறி வகைகள் நாமளே மேக் பண்ணி நாமளே சாப்பிட்டு நம்மளை நாமளே குணமாக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதுக்காக லேண்டுக்காகவும் அந்த ஹாஸ்பிட்டல், ஓகேங்களா, ஸ்கின் ஹாஸ்பிட்டல் முழுக்க முழுக்க ஃப்ரீக்காக நம்ம என்ஜிஓக்காக ஃபண்டுக்காக நம்ம பாடுபட்டுட்டு இருக்கிறோங்க. அதுக்கான சப்போர்ட் உங்கள் மூலியமாகவும் நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்மளை நாமளே தான் காத்துக்கொள்ள முடியும். கவர்மெண்ட் ஒரு பக்கம் இதுக்கான விழிப்புணர்வு விரைவில் கொடுத்தாகணும். ஏன்னா இன்றைக்கி சிறு பிள்ளைகள்லாம் விடலை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தை எனக்கு ஏற்படுத்திட்டு இருக்குது. நாம் ஓகே, நம்ம பல லைஃப்பை வந்து பல வருடங்கள் கடந்தாச்சு, எவ்வளோ இன்பம் துன்பங்கள் கடந்து வந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்னான்னு தெரியாமல் இந்த பாதிப்புனா என்னான்னே தெரியாத பிள்ளைகளுக்கு இன்றைக்கி இருக்குது. அவங்களுக்கு எந்த ஒரு நாலேஜும் இப்போ இருக்காது. இப்போ கள்ளங்கபடம் இல்லாத வயதுலேருந்து மறுபடி என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த புரிதல் வரும்போது இதை போட்டு அழுத்தி சமூக ரீதியாகவும் மற்றும் மருத்துவ ரீதியாகவும், ஏன்னா மருத்துவங்கள்ங்கிறது கவர்மெண்ட்டு கிளியராக சொல்லியிருக்குது, வேர்ல்டு லெவலில் இன்னும் விரைந்து குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் கண்டுபிடிக்கலைனாலும் ஒரு தாயோடைய தந்தையோடைய அந்த தவிப்பு போலி மருத்துவம் சார்ந்து கொண்டு போய் விட்டுருது. ஓகேங்களா? இந்த இடத்துல கவர்மெண்ட்டும் விழிப்புணர்வு கொடுக்கணும். இன்னொன்று நாமளும் ஒரு விழிப்புணர்வாக இருந்துக்கணும். இன்றைக்கி மருந்துகள் வந்து விரைவில் குணமாக்க தடுப்பூசிகளோ மருந்துகளோ கண்டுபிடிக்கல. இதுக்கான மருத்துவங்கிறது சத்து மாத்திரை, மல்டி விட்டமின் கேப்சூல், யாருக்கு என்னென்ன பிரச்சனை கண்டறிஞ்சு அதை சரி பண்ணி இதை சரி பண்ணணும். அதை தாண்டி காமனாக பிளட்டை பியூரி பண்ணுறது, மனக்கவலை இல்லாமல் இருந்தாவே கணையம் நல்லா வேலை செய்யும், இன்சுலின் நல்லா சுரக்கும், இதுமாரி வராமல் ஹார்மோன் சேஞ்ச் பண்ணாமல் நல்லாவே பார்த்துக்குங்கிறதெல்லாம் உண்மையிலேயே எவ்வளோ பெற்றோர்களுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கிறது. எனக்கு அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது, அவ்வளோ கோபமாக இருக்குது. எதுக்குடா நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னா, நான் எவ்வளோ பேசிட்டு எவ்வளோ வந்தாலும் இங்கே போனால் குணமாகுமா, இந்த மருந்து குணமாகுமா அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி குணமாகணும் அப்படின்னா கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். மருத்துவம் நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக சொல்கிறாங்க. நம்மளும் அழைச்சிட்டு போகிறது மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னா, மருத்துவத்தில் வந்து நம்ம மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிட்டு இருக்கிறோம். உணவே மருந்து, ஹாப்பி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டு எவ்வளோ வருடங்களுக்கு முன்பே சொன்னாலுமே நாம் இன்னும் புரிஞ்சிக்காமல் இன்னமும் மருத்துவத்தினோடையே நம்ம மருத்துவத்திலே குணமாயிடுவோம் அப்படின்னா மருத்துவரே சொல்கிறாங்க இது 100% குணமாக்குறதுக்கான எந்த ஒரு பாஸ்ட் மெடிசன்ஸ் கிடையாது. இது கண்ட்ரோல் படுத்தும், கடுத்தாமல் போகும், அல்லது இன்னைக்கு விட்டுட்டா மறுபடியும் நாளைக்கு வரலாம். அது ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியமாக வச்சுக்கின்னு சொல்லுவாங்க. இங்கே போங்க அங்கே போங்க, மருத்துவ அனுமதி பெறாத மருத்துவர்கிட்டலாம் போய் நம்ம நாட்டு வைத்தியர் வீட்டு வைத்தியர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் பச்சிலை வைத்தியம் வந்து சித்தர்கள் கொடுத்தாங்கன்னா அதுக்கான பத்திய உணவுகள் வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சாங்க. அதுக்கான கால தட்ப வெப்பமும் கை கொடுத்துச்சு. அதுக்கான உணவு முறைகள் ஆர்கானிக்காக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் கலப்படம். ஓகேங்களா? இப்போ வந்து அது பழக்கமே இல்லாமல் நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்துடைய மோகத்தில் நோக்கி நம்ம வளர்ந்தாச்சு. தடுப்பூசிகள் பல போட்டாச்சு. ஒரு ஜலதோஷம் காய்ச்சல்லாம் ஆங்கில மருத்துவத்தை போய் நிற்கிறங்க. இப்போ இந்த தருணத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து சித்த மருத்துவம் கேட்கும், பத்தியத்தை இருப்பானா எப்படி இருக்க முடியும்? இன்றைக்கி ஒரு கட்டமைப்பு அவங்களுக்கு வந்து கசப்பு, தோற்பு, இனிப்பு அனைத்தும் கமனாக கலந்த மீறி உணவுகள் நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதனால் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு யாருக்கும் பாதிப்பு வராமல் வயதான காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்துச்சு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு கசப்பு துருப்பு கண்ணில் காமிக்கிறதில்ல, உப்பு புளிப்பு காரத்தை நோக்கியே பழக்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பதப்படுத்தின உணவு முறைகளே ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டிலன்னு ஒரு ஸ்வீட் பிள்ளைங்களுக்கு சமைச்சு தரீங்களா? நீங்கள் ஸ்வீட்டு தவிர்க்கணும், புளிப்பான பழங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிற விட்டமின்ஸையும் இழக்க வச்சு எவ்வளோ மன அழுத்தத்துக்கு குழந்தைகளை உள்ளாக்குறீங்க, உடல் ரீதியான பாதிப்புக்கு உள்ளாக்கிறீங்க. இது நம்ம எத்தனை டைம் நம்ம பெற்றோர்களுக்கு சொல்ல முடியும்? எந்த இடத்துலையும் நான் மருத்துவர் கிடையாது, நான் எங்கள் பரம்பரையில் யாரும் மருத்துவம் பார்த்தது கிடையாது. நாம் வந்து கவர்மெண்ட்டோட இணைஞ்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கைட் பண்ணி முழுக்க முழுக்க உணவே மருந்துங்கிற வகையில் தற்சார்பு வாழ்க்கை முறையில் ஒரு 50% 100% இந்த காலத்தில் வாழ்கிறதுங்கிறது வாய்ப்பு கிடையாது. எனக்கே, நான் கிராமத்தில் இருந்தாலுமே எனக்கே வாய்ப்பு கிடையாது. ஆனால் உங்கள் குழந்தை நீங்கள் குணமாக்கணும் அப்படின்னா 50% உங்களுக்கு தேவையானதை, அடிப்படை தேவையானதை நீங்கள் உருவாக்குங்க. மீதி நான் முடிஞ்ச அளவுக்கு உருவாக்கி தரேன். இல்லையா நீங்கள் அதுக்கான எஃபோர்ட் போடுங்க. விவசாயி உண்மையான நண்பர்களை சந்திச்சு இதுமாதிரி ஒரு மருத்துவத்துக்கான பொருட்கள் எங்களுக்கு தேவை, கிராமப்புறத்தில் தானே இருக்கிறீங்க, எனக்கு இப்போ கேதர் பண்ணி தரங்கன்னு சொல்லி மருத்துவத்துக்கு செலவு பண்ணுற காசு உணவுக்கு செலவு பண்ணுங்க. மருத்துவத்துக்கு செலவு பண்ணுற காசில் பார்த்தீங்கன்னா பாதி காசு கூட ஆகாது. இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் புரிய வைங்க, கற்றுக் கொடுங்க. இன்றைக்கி இதுமாரி இருந்துச்சு ஃப்யூச்சரில் வரலாம், வராமல் தடுக்கிறதுக்கு நல்லதை கற்றுக்கிட்டதை விட்டுறாத. என்றைக்கும் ஒரு தவறுகள் செஞ்சாலும் கூடுதலாக நன்மைகள் அதிகம் செஞ்சுட்டு வா, அது டேல்யூ பண்ணிடும். நம்ம நன்மையான உணவுகளோ நன்மையான வாழ்க்கை சூழ்நிலையோ வாழாமல் அவசரம், பாஸ்ட்டு, கலப்படம், தவறான புரிதல்லையே போயிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்டது வரும்போது நம்மளுக்கு ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர், அதாவது நம்ம நோய் சக்தி நம்மளை தூண்டப்படாமல் நம்ம வந்து முட்டாள்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. முன்கூட்டி வருமுன் காப்பது சிறந்தது நம்ம முன்னோர்கள் மருத்துவர்கள் எதுக்கு சொல்லி வச்சாங்க?
ஒரு நோய் வந்த பின்னாடி வருத்தம் கொண்டு அதனால் இன்னும் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி நம்ம பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. வர முன்னாடி சிந்திக்கணும், இதுக்குன்னு இல்லை. இந்த பாதிப்பு வந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி பல நோய்களை வராமல் தடுக்கிறதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்க. இது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அதிர்ஷ்ட புள்ளி, இது நமக்கு ஒரு அனுபவம் அப்படிங்கிறத முதல்ல ஏற்றுக்குங்க. ஏற்றுக்காமல் நம்ம பாட்டுக்கு ஐயோ வந்துருச்சு எல்லாருமே சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னா நமக்கு மேலே இருக்கிறவங்களையே பார்த்து நம்ம கதறிட்டு இருக்காங்க. அவங்க உள் மனதில் போய் நம்ம யாருமே சிந்திச்சது கிடையாது. எல்லாத்துக்கும் மனிதர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை, ஒரு விலங்குகளுக்கும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் எத்தனையோ சிட்டுக்குருவிகள் அழிஞ்சிச்சு செல்போனுடைய தாக்கத்தினால். அதோடைய நம்மளுடைய சேவைக்கு, நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கு இன்றைக்கி குருவிகள் எவ்வளோ இனங்கள் அழிஞ்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து உறுதியான தகவலாக இன்னும் வெளிப்படாமல் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணங்கிறது நம்பப்பட்டு தான் ஆகணும். இன்றைக்கி அதுபோல் தான் நாம் வந்து ஒரு பிள்ளைகளுக்கு நோய்கள் வராமல் தடுக்கிறதுங்கிறது நம்ம பெற்றோர்களுடைய கையில் தான் இருக்குது. அதேமாரி வந்தவர்கள் உடனடியாக பயத்தை மேற்கொண்டு ரொம்ப பரவ விட்டுறீங்க. வந்தவுடனே அதுக்கான புரிதல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடித்தளத்தையே நீங்கள் கரெக்டாக கட்டமைச்சு ஃபஸ்ட்டு வைத்தியத்தை பெஸ்ட்டு வைத்தியமாக அமைச்சு ஈஸியாக குணமாக்கிடலாம். இல்லைன்னா முத்த விட்ட ஒரு பாதிப்பை குணமாக்குறது கஷ்டம்பாங்க. ஆரம்ப கட்டத்தில் எளிமை, முன்கூட்டி வராமல் தடுக்கிறது அதை விட எளிமை. அதை தான் நம்ம வந்து மூச்சுக்கு 300 டைம் சொல்லிட்டு இருக்கிறேங்க. நான் இதில் பட்டிருக்கிறேன், சின்ன பட்டிருக்கிறேன், எவ்வளோ ஆய்வுகள், அதாவது ஒரு மருத்துவம் இல்லாமல் ஒரு விவசாயியாக ஒரு முன்னோர்களுடைய பதிவுகளை பின்பற்றி நான் இன்றைக்கி என்னோடய பிள்ளைங்களை நான் காத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். எனக்கு பாட்டிக்கு இருந்துச்சு வெண்புள்ளி, எனக்கு இருந்துச்சு. எங்கள் பாட்டியுடைய வகையறா 50க்கு மேற்பட்ட பேத்தி புத்தர் குழந்தைகள் எத்தனையோ பேராண்டிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வராத ஒரு பாதிப்பு எனக்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, அதனால் வராமல் உள்ளது. இருந்தாலும் வெளியே வராமல் பார்த்துட்ருக்குது. நான் வீக்காகனே, அதுவும் ஒரு விஷயத்தில் பல விஷயத்தில் வீக்காகனே, அதனால் ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்திருச்சு. இதை தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். வராமல் தடுக்கிறது ரொம்ப எளிமை. நீங்கள் பிள்ளைகளுக்கு கசப்பு துருப்பு சார்ந்த உணவுகளாக கொடுங்க. நீங்கள் வைத்தியம் சார்ந்த தகவலுக்குள்ளார நீங்கள் போகவே தேவையில்லை. கசப்பு துருப்பு சார்ந்த உணவு முறைகள் கொடுங்க. வீட்டில் ரெட் பண்ணிங்க, செடி இருந்தால் ஒரு தொட்டியில் வைங்க, லேண்ட் இருந்தால் அந்த காணியை வந்து ரெடி பண்ணுங்க. நாம் அப்படி தான், நீங்கள் எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்து எனக்கு கொஞ்சம் நிலந்தா கூட சரி, அதுக்கு நம்ம நீர்கள் உருவாக்கி, அதாவது மழை நீரை நம்பி தான் நான் வந்து இன்றைக்கி விவசாயத்தை மேற்கொள்ள போகிறேன். அதை தாண்டி இந்தாண்ட ஒரு அனுப்பு முழுக்க முழுக்க ஒரு பட்ட விவசாயமாக, அதாவது ராகினா ராகி போடுறது, கம்பு போடுறது, மக்காச்சோளம் போடுறது, இதுமாரி அந்த நிலத்தை அப்படியே வச்சுருக்கேன். தண்ணி ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து போர் அமைக்கிறேங்க, அது ஒரு வாய்ப்பு இருக்குது, பொது கிணறு பிரச்சனை முடிஞ்சு தண்ணி எடுக்க முடியும் அப்படின்னா அப்போ வந்து நெல் விளைச்சிக்கலாம். நம்மளே கருப்பு கவுனி அரிசி யூரியா உரம் போடாமல் அது எத்தனை பக்கத்தில் எல்லாம் ரசாயன சார்ந்த விவசாயிகள் பார்த்தாலும் அதனால் பாதிப்புகளே வந்தாலும் சரி, அந்த மிருகத்துக்கு பூச்சிக்கெல்லாம் போக மிச்சம் இருந்தது கூட எனக்கு போதும். அது பாட்டுக்கு அடிக்கிற வெயிலில் மழையில் வளரத்தை நான் சாப்பிட்ணும். அது என் பிள்ளைங்களுக்கும் எனக்கும் ஆரோக்கியத்தை தரும். நானாக உற்பத்தி பண்ணால் தான் நம்புவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி கலப்படம் வந்து வாழ்ந்துருச்சு. அவ்வளோ சீக்கிரம் பணத்தை நோக்கி போயிட்டுருக்குறாங்க, ஃபாஸ்ட்டாகவும் லைஃப்பை இழந்துட்டுருக்குறாங்க. நான் அவ்வாறு வாழாமல், அதாவது எவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு சில நோய்களுக்கு வந்து தீர்வு கிடையாது. ஆனால் ஒரு பெரிய நோய்களை பணக்காரனை குணமாக்காததை கூட வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அதுக்கு உணவே மருந்து தான் நம்ம முன்னோர்கள் சொல்கிறத பின்பற்றியாகணும், வேறு வழி கிடையாது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நெகட்டிவான பிரச்சனைகளை நம்ம போயிட்டுருக்கோங்க, தப்பாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இனிமேல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி ஒரு அதில் பாதாளத்தில் போய் சீக்கிரம் வாழ்க்கையை சுருக்கி 60 வயதில் நம்மளுடைய அல்ப ஆயுசை வந்து நம்ம இழக்காததுக்கு காரணமாக அமைச்சிக்கிறேங்க. அதனால் நான் தெளிவாக மக்களுக்கு நான் சொல்லிக்க புரிஞ்சு ஒரு வேண்டுதலாக, ஒரு ரிக்வஸ்ட்டாக, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் மேலே நான் வச்சு நான் சொல்கிறேன். அனைவரும் தற்சார்பு வாழ்க்கை முறையில் இருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளைக்கு ஒரு மணி